நாங்கள் இப்போ alappuzhaக்கு போக போகிறோம். alappuzha எங்கே இருக்குன்னா கேரளாவில் இருக்குது. Boat ஹவுஸ்க்கு போக போகிறோம். போகிற வழியில உள்ள எல்லா இடத்தையும் பார்க்க போகிறோம்.
எங்க கூடயே ஸ்டே டியூன்ல இருங்க எப்பவுமே.
நம்ம alappuzhaக்கு போகிற வழியில் ஒரு அழகான யானையை பார்த்துட்டே போயிட்டுருக்கோம்.
சரி,
கிளாஸ் உடச்சுறேன்.
அவங்களுக்கும் சரி.
ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். இந்த இடத்தோட அழகை பாருங்கள், பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாம் போல இருக்குது. அப்படி ஒரு அழகாக இருக்குது. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா வீட்டில் இருப்போம்னு நினைப்பீங்க, ஆனால் அதான் இல்லை, தண்ணியில் மிதந்துட்டு இருக்கோம்.
எங்க இருக்கோம்?
பார்க்க இது ஒரு வீடு மாதிரியே இருக்கும், ஆனால் இது ஒரு பெரிய Boat மாதிரி இல்லை, ஒரு வீடு மாதிரி இருக்குது.
தண்ணினா நல்ல தண்ணியா?
பாருங்க, தண்ணியில் போயிட்டுருக்கேன். சுற்றி தண்ணி தான். சூரியன் சன்ரைசஸ் எல்லாம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், போட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க ரூமை பார்ப்போம். பெட்டு சூப்பராக இருக்கு. ஃபேனு, பெட் நல்லா படுத்துக்கலாம். அதே மாதிரி ரூம்ல இருந்துட்டு நல்லா உட்காந்துட்டு பாத்ரூம் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்க. நம்ம வீட்டில் கூட எவ்வளோ நீட்டாக இருக்காது போல. டைல்ஸ் போட்டு ஷவர் இருக்கு, எவ்வளோ நீட்டாக இருக்கு. தரெல்லாம் சூப்பராக போட்டு இது பண்ணி வச்சிருக்காங்க. அது போக முக்கியமாக ஏசி இருக்கு, எந்த நேரத்துலனாலும் வரலாம். இதான் மாடிப்படி, பார்த்துக்கிடுங்க. போட்டுக்கு மாடியில் இங்கே ஒரு டைனிங் ஹால், லைஃப் ஜாக்கெட், மேலே இருந்து ரசிக்கிறதுக்கு சூப்பர் இடம். இங்கே நின்று நம்ம என்ன செய்யலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். நாங்கள் போகிறதும் இதே மாதிரி ஒரு Boat தான். ஆனால் எங்கள் போட்டில் 5 ரூம் இருக்குது. அந்த போட்லேயே நல்லா சமைச்செலாம் தந்துடுவாங்க. நான் தான் உங்கள் கேப்டன் ஜாக் ஸ்பேரோ. இந்த போட்டை நான் தான் இப்போ ஓட்டிகிட்ருக்கேன். நீங்கள் எல்லாரும் என்ன கேப்டன் கேப்டன் தான் கூடணும். ஒண்டர்லாக்கு வந்தாச்சு. இப்போ ஒரு பயங்கரமான சம்பவம் ஒன்று பண்ண போகிறோம். அது என்ன சம்பவம்னு நீங்களே பாருங்கள்.
அதில் சுற்றிட்டு வந்து பிரேம் எப்படி தலை சுற்றி போயிட்டுருக்கான் பாருங்க. படியில் நடக்க சொன்னால் கயிறில் நடந்து உருண்டுட்டு போகிறான்.
Wait 1 minute, wait 1 minute, wait.
ஒண்டர்லாவில் நல்லா சுற்றிட்டு இங்கே தான் சாப்பிட்டு முடித்தோம். அடுத்தது நம்ம காரில் ஊருக்கு போக போகிறோம். நல்லபடியாக டூரை என்ஜாய் பண்ணி முடிச்சாச்சு. இந்த டீயோட என் விலாகை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.